நான் அடிக்கடி பேசும்போது சொல்லுவேன், எல்லோரும் படிக்கிறாங்க, எல்லோரும் ஏர்ன் பண்ணுறாங்க, சம்பாத்தியம் பண்ணுறாங்க, அது அவர்களுக்கானதாக மட்டுமாக தான் இருக்குது அதிகமாக. ஆனால் நம்முடைய மருத்துவத்துறையில் மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி, ஏர்னிங் மட்டும் இல்லை, ஒரு சர்வீஸ். இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம், நான் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் வேலை பார்க்குறாங்க, சம்பாத்தியம் பண்ணுறாங்க. நாமும் வேலை பார்க்குறோம், சம்பாத்தியம் பண்ணுறோம், சேர்ந்து சர்வீஸும் பண்ணுறோம். கைத்தட்டல் இருப்போம். எல்லாமே நம்ம பிள்ளைகிட்ட கேட்டு கேட்டு தான் இருக்கேன். அதான் மேடத்தையும் சொல்லிகிட்டு இருந்தேன், சொல்ல முடியாது இப்போ மைக்கில். இது பெரிய விஷயம். ஏன்னா எப்படிப்பட்ட நோயாளியாக இருந்தாலும், பேஷண்ட்டாக இருந்தாலும், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம போடக்கூடிய காரு, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நம்ம கையில் என்ன வாட்ச் போட்டிருக்கோமா, மோதிரம் போட்டிருக்கோமா, செயின் போட்டிருக்கோமா, இதெல்லாம் பார்த்து தான் அந்த ஆட்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு சாதாரண போகிற ஒரு ஆளுக்கு ஒரு பெரிய காரில் போகிறவங்களுக்கும் கிடைக்கிற வரவேற்பு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே நம்ம நர்சிங்கில் அப்படி இல்லை. பேஷண்ட்டு வந்து எந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட பேஷண்ட்டாக இருந்தாலும், நம்ம பணக்காரன் இல்லை, கஷ்டப்பட்டவன் இல்லை, பெரிய செயின் போட்டிருக்கான் இல்லை, கிராமத்துலேருந்து வரக்கூடிய ஆள், பாமர மக்கள், இப்படி யார் வந்தாலும் யார்கிட்டையும் எந்த வேறுபாடும் பார்க்காம எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய பணி தான் நம்ம மருத்துவ பணி. அதில் செவிலியர் பணி மிக முக்கியமானது.
ரெடியாக இருக்கு சார். விஜய், என்ன அப்பா இங்க பாருங்க. விஜய், விஜய், இந்த படம் எடுக்கணும். இங்க பாருங்க.
ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவங்களோட பர்த் ஆனிவர்சரி தான் நம்ம நர்சஸ் டேயாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவங்க தான் அந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஹைஜீன்
பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஒர்க் என்விரான்மெண்ட் நல்லா இருக்கணும். மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். அவங்களுக்கு
செயல்படும் பொழுது நோயாளிகளும் சரி, மருத்துவமனைகளும் சரி. நன்றி. மறுபடியும் செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள்.
Good evening.
I will abstain from whatever is deleterious and mischief, any harmful drug of my profession, and will hold in confidence personal matters committed to my and all family affairs coming to peace of my calling in his work and devote myself to the welfare of those.
இங்க பாருங்க, பாருங்க, ஒரு படம் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பாருங்க.
ஆ, கட் பண்ணுங்க மேம், கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ஒரு ஸ்டில் எடுத்துக்கங்க. என்ன?
ஓகே.